அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாள் விழா திங்கட்கிழமை பனிரெண்டாம் தேதி கொண்டாடப்பட்டது. எடப்பாடியின் பிறந்த நாளுக்கு பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்திருந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்த அடுத்த சில நிமிடங்களில் எடப்பாடி குறித்து அண்ணாமலை பேசிய பழைய வீடியோக்களை நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுத் தேர்தலில் நான்காவது இடம் கூட அதிமுக வெற்றி பெறாது என்று அண்ணாமலை பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு அது வைரலாகி வருகிறது.
நேற்றைய தினம் வலைதளத்தில் இருந்த ஒரு செய்தி, எதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார். அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள். அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி தவழ்வதை பற்றி, ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பத்தி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழட்டு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது.